செல்வம் அண்ணா, பிரியாணி சாப்பிட்டு நைட்டு தூங்க போறீங்களா? தெரிக்குமா? சோடா சாப்பிட்ருங்க. இனிமே தான் சமைக்க வேண்டுமா? எஸ், இதுவே போதும்னு நினைக்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க செல்வம் அண்ணா, நன்றி. நல்லா இருக்கா? என்ன ஒரு முட்டை போதுமா? போதும், அது போதாதா? அதுவே திம்முன்னு இருக்கும், போதும். காலைல வேணா சாப்பிட்டுக்கலாம், ஞாயிற்றுக்கிழமை. தொட்டமும் எல்லாம் சுகம்தானா, தொடாததோ உன் சுகம்தானா. சனிக்கிழமை கோழி பிரியாணி வரும். ராஜா ராஜா ஹாய், இனிய இரவு வணக்கம். வாங்க உடன்பிறப்பே வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம் அண்ணா. சாரி அண்ணா, நான் தூங்கிட்டேன். அப்புறம் நான் இல்லைண்ணா. அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? மறந்தே போயிட்டேண்ணா, தப்பா நினச்சிக்காத ராஜா அண்ணா. எட்டு மணி லைவும் சுத்துச்சு, சார்ஜர் இல்லை. சூப்பரா இருக்கு, நன்றி. ஓகே அண்ணா, ஏதாவது எமர்ஜென்சி அண்ணா? இல்லை, ஏதாவது எமர்ஜென்சி அண்ணா? ஆதியக்கா லைக் ஃபோர், நன்றி. சாப்பிட்டியா ஆதியக்கா? ஷாப் மூட்டிட்டு வீட்டுக்கு போயாச்சா? நான் தூங்க மாட்டேன். சரிண்ணா, ஓகே அண்ணா. ஏதாவது எமர்ஜென்சியா ராஜா அண்ணா? நான் வேற ஃபோன் பண்ணலன்னு தப்பா நினச்சிக்கிட்டீங்களா? செல்ல வேற பேலன்ஸ் இல்லை. ஊருக்கு போறேன்னு சொன்னீங்க, அது ஏன் கேட்குறீங்க? எங்கள் வீட்டுக்காரர் ஊருக்குன்னா ஊருக்குலாம் இல்லை, எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போகலான்ட்டு. சரி, நாளைக்கு போக முடியுதான்னு பார்ப்போம். நாளைக்கு நந்துமா என்ன பண்ணுறதா உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கேன். சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? இனிமேல் தான். வீட்டார் வரட்டும், என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஹாய் மகள், மகளா வாங்க. ஆசன் அண்ணா வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எங்கேருந்து வரீங்க? என்ன சாப்பிட்டீங்க? தூங்கலையா? ஆதியக்கா நான் இப்போ புதுசாக ஒரு shorts போட்டிருக்கேன், இப்போ தான் போட்டிருக்கேன். போய் என் சேனலில் பாரு, நல்லா இருக்கான்னு. ம் அதை பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். பரவாயில்ல உடன் வரப்பு, இன்னைக்கு என்னால் முடியல, பயமாக இருக்குது. ஏன்னா என்னாச்சு?
ஏன் பயமாக இருக்கு? ஐயோ சாரிண்ணா, ஐயோ சாரி ராஜா அண்ணா, நான் பார்க்குறேன். நான் மன்னிச்சிருண்ணா, சாரிண்ணா. டக்குன்னு வந்தது அந்த நேரம் வந்து பேலன்ஸ் இல்லை. சரி பண்ணுவோன்னு நினச்சேன், அந்த நேரம் பேலன்ஸ் இல்லை. அப்புறம் சகா வந்துச்சு, அப்புறம் டீ குடிச்சிட்டு அப்படியே மறந்துட்டேன், தூங்கிட்டேண்ணா. ஐந்து லைக். என் வயது நாற்பதுமா. உங்களை எப்படி கூப்பிடடா சகோதரி? நீங்கள் தாராளமாக தங்கச்சின்னு கூப்பிடலாம், எப்படி வேணால் கூப்பிடலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சரிங்களா? தங்கச்சின்னு கூப்பிடலாம், உங்களுக்கு எப்படி தோணுதோ கூப்பிடுங்க. என் பேர் நந்தினி, சேனல் நேம் saganandhu. சரிங்களா? நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா? முதல் முறையாக வந்திருக்கீங்க, வாங்க வாங்க, உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். மறுபடியும் கொஞ்சம் பிபி லோ ஆகுது. ஐயோ ராஜா அண்ணா, ஆதி அக்கா don't worry அண்ணா. ஆதி சகோதரி வணக்கம். ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணா, அதுக்கு தான் கால் பண்ணியா. ஆர்டர் வர வந்ததுண்ணா இன்னைக்கு. இன்னொரு ஒரு விஷயம், கொஞ்சம் உடம்பு வர முடியும், கை காலெல்லாம் ரொம்ப கொடாயுது. ஆர்டர் பார்த்துட்டு இருந்தேன் இன்றைக்கி. சிக்கன் கிரேவி, எக்கு, ரைஸு இதெல்லாம் வந்துச்சு. எல்லாத்தையும் செஞ்சுட்டு கொஞ்சம் டயர்டாக இருந்தேன்னா பாத்திரம்லாம் கழுவிட்டு படிக்கட்டெல்லாம் கழுவி விட்டு அப்படியே படுத்து தூங்கிட்டேன். இல்லைன்னா போய் கண்டிப்பாக ஃபோன் பண்ணியிருப்பேன். ஞாபகம் டாக்டர்கிட்ட இப்போ தான் பேசிட்டு வந்தேன். என்ன சொன்னாங்கண்ணா?